அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இயற்கைக்கே. போன வீடியோவில் நம்பிக்கைனா எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இப்போ அடுத்து அதுக்கான நல்ல பழக்கங்களை பார்க்கலாம். நல்ல பழக்கங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவனத்தை திசை திருப்புங்கள். எல்லாவற்றிலும் உள்ள நல்லதையே பாருங்கள். இப்பொழுதே செய்துவிட வேண்டும் என்ற பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எதையும் தள்ளி போடுற மனப்பான்மை வேணாம். தள்ளி போடுறது வந்து மிக மிக டேஞ்சரான ஒரு பழக்கம். இன்னைக்கு செய்யணும்னு நினைக்கிற காரியத்தை இன்னைக்கே செஞ்சு முடிச்சிருங்க. அடுத்து நன்றி மனப்பான்மையை வளர்த்து கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயத்தில உள்ள ஒரு குறையவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்மளை சுற்றி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த நல்ல விஷயங்கள்ல நம்ம கவனத்தை செலுத்தினோம்னா நம்ம நன்றி உணர்வு தன்னால் வந்துடும். அந்த நன்றி உணர்வு ஒரு சின்ன கதை மூலமா எப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டல்ல ஒரு பெரிய பார்ட்டி நடக்குது. நிறைய குடிகாரர்கள் ஆல்கஹால் சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க வந்த ஒரு டாக்டர் அவங்களுக்கு அதை புரிய வைக்கிறதுக்காண்டி ஒரு சின்ன டெஸ்ட் பண்றாரு. அது என்ன டெஸ்ட் அப்படின்னா, ரெண்டு கண்ணாடி டம்ளர். அதுல ஒண்ணுல நல்ல சுத்தமான பியூர் வாட்டர், ஒண்ணுல சுத்தமான ஆல்கஹால் இருக்கு. அந்த ரெண்டு டம்ளர் எடுத்து அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு அந்த செய்முறையை செஞ்சு காட்டுறாரு. அதுல ஒரு புழுவை எடுத்து அந்த தண்ணி இருக்க பாத்திரத்துல நீந்த விடுறாரு. அது சந்தோஷமா நீந்தி விளாண்டுக்கிட்டு இருக்குது. அதே புழுவை எடுத்து சரக்கு இருக்க டம்ளர்ல போடுறாரு. அது வெடிச்சு செத்து போயிருது. அதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு அங்க உள்ள குடியாரர்கள் எல்லாரிடமும் கேட்குறாங்க. அதுக்கு அங்க இருந்து ஒரு குடியாரர் சொல்றாரு, சரக்கு குடிச்சா வயிற்றுல இருக்க புழுவெல்லாம் செத்து போயிடும் அப்படின்னே சொல்றாரு. ஸோ இதுல உண்மையான கருத்து என்ன? அந்த புழுவுக்கே அந்த நிலைமைனா நமக்கு எந்த நிலைமை இந்த சரக்கு குடிக்கிறதுனால அப்படின்னு நம்ம யோசிக்கணும். ஆனா அவங்க பார்த்தது சரக்கு குடிச்சா வயிற்றுல இருக்க புழு செத்து போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ஒரு சின்ன காமெடியான விஷயமா இருந்தாலும் நம்ம சிந்திக்கக்கூடிய விஷயம். ஸோ இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம எதை பார்க்கிறோமோ அதுதான் நம்ம கண்ணுக்கு தெரியும். நம்ம எதை உண்மையில விரும்புகிறோமோ அதுதான் நம்ம காதுல விழும். எது உண்மையிலே சொல்லப்பட்டதோ அதோட அர்த்தம் வந்து தெரியாது. ஸோ இங்கே நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, அந்த குறைகாணும் மக்கள் வந்து அதில் உள்ள அந்த சரக்கு குடிச்சா புழு செத்து போயிருன்னு சொல்றாங்கல்ல, அந்த மைண்ட் செட்ல தான் இருப்பாங்க. ஆனால் அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, சரக்கு குடிக்கக்கூடாது இருக்கணும் அப்படின்றது அதோட உண்மையான அர்த்தம். இதுதான் குறை சொல்லக்கூடிய குணம். இதுல இருந்து நம்ம நல்லது என்ன பார்க்கணும்னா, அந்த சரக்கு குடிக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர வயிற்றுல இருக்க புழு செத்து போயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இதுதான் நன்றி உணர்வை வளர்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு குணம்.
அடுத்து உண்மையான கல்வி அறிவு பெறுங்கள். உண்மையான கல்வி அறிவுனா இன்னைக்கு இருக்கிற எம்பில், எம்ஃபில், பிஎட், டாக்டர் பட்டம், பிஹெச்டி, இது ஒரு வகையில் நம்மளுக்கு வருமானத்தை கொடுக்கறது உதவும், அது தப்புன்னு சொல்லலை. இருந்தாலும் உண்மையான கல்வி அறிவு என்னன்னா நேர்மை, பரிவு, தைரியம், விடாமுயற்சி, பொறுப்புணர்வு போன்ற அடிப்படை குணாதிசயங்களை உருவாக்கும் கல்வி மிக முக்கியமானது. நமக்கு மேலும் மேலும் கல்லூரி கல்வி தேவையில்லை. பண்பு சார்ந்த கல்வியே இன்னைக்கு நம்மளுடைய சமுதாயத்திற்கு தேவை. இன்னைக்கு இருக்க கல்வி அறிவு வந்து நற்பண்புகளை வளர்க்காத கல்வி அறிவாக தான் இருக்குது. உண்மையான கல்வி என்பது மூளைக்கும் இதயத்திற்கும் பயிற்சி அளிக்கிறது. படிப்பு அறிவு இல்லாத திருடன் ஒருவன் ஒரு சரக்கு பெட்டியிலிருந்து பொருட்களை திருடலாம். ஆனால் அந்த சரக்கு பெட்டியோட கூடிய ரயிலையே திருடுறது இன்னைக்குள்ள படித்த இளைஞர்களாக தான் இருக்குது. பல்கலைக்கழகங்கள் உயர்ந்த திறன் வாய்ந்த காட்டு மிராண்டிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இளைஞர்களுக்கு மிகவும் தேவையான அடிப்படை நற்பண்புகளை நாம் வழங்குவதில்லை. இன்றைய கல்வி அறிவு மிக மிக மோசமான பண்புகளை வளர்த்து கொண்டிருக்கின்றது. நாம் அறிவிற்கும் ஞானத்திற்கும் போட்டியிட வேண்டுமே தவிர மதிப்பெண்களுக்காக அல்ல. அறிவு என்பது புள்ளி விவரங்களை குவிப்பதாகும். ஞானம் என்பது அதனை எளிதாக்குவதாகும். நிறைய கற்காமலே கூட ஒருவர் நல்ல மதிப்பெண்களையும் பட்டங்களையும் பெற்றிருக்கிறார். ஒருவரால் கற்க முடிந்த மிக முக்கியமான விஷயமே எப்படி கற்பது என்பதாகும். மக்கள் மனப்பாடம் செய்கிற திறமையோடு கல்வியை ஒப்பிட்டுக் கொள்கிறார்கள். நற்பண்புகளை வளர்க்காத கல்வி ஒருபோதும் கல்வியே ஆகாது. அது பேராபத்தை தான் விளைவிக்கும். இதை நம்ம இன்னைக்குள்ள இளைஞர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான கல்வி அறிவு பெற்றவர்களை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? உண்மையான கல்வி அறிவு என்பது பண்புடன் கூடிய கல்வி அறிவு. அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? எல்லோரிடமும் நேர்மையாகவும் கௌரவமாகவும் நடந்து கொண்டு மற்றவர்கள் தங்களிடம் மோசமாக மனதை புண்படுத்தும் விதத்திலும் நடந்து கொள்ளும் போதும் அதை பொறுத்து கொண்டு தங்களால் இயன்றவரை தமது சகாக்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்பவர்கள். மேலும் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அதை அதிகமாக வெளிக்காட்டி கொண்டாடாமல், துன்பம் வரும் வேளையில் நொறுங்கி போகாமல் அதை தைரியமாகவும் பொதுவான இயல்பாகவும் ஏற்ற வகையில் தாங்கிக் கொள்பவர்கள். எல்லாவற்றிலும் முக்கியமாக தங்களது வெற்றி செருக்கால் தறிகெட்டு போய் தங்களது உண்மையான இயல்பிலிருந்து மாறாமல் ஆழ்ந்த அறிவும் சிந்தனையும் படைத்தவர்களாக இருப்பார்கள்.
அதிர்ஷ்ட வாய்ப்புகளின் மூலம் தங்களுக்கு வந்துவிட்ட நன்மைகளைக் கண்டு குதூகலிப்பதை விட தங்களது உண்மையான குண நலன்களாலும் அறிவு கூர்மையாலும் அடைந்த நன்மைகளிலேயே அதிகம் சந்தோஷப்படுபவர்கள். இத்தகையவற்றில் ஏதேனும் ஒன்றோடு ஒன்று ஒத்துப்போகாமலும் இவை எல்லாவற்றோடும் ஒத்துப்போகின்ற குணம் உடையவர்களே உண்மையான கல்வி அறிவு பெற்றவர்கள். இவர்களே எல்லா நற்பண்புகளையும் அடைய தகுதி உள்ளவர்கள். சுருக்கமாக சொன்னால், எந்த ஒரு சூழலிலும் எதை செய்வது என்பதை அறிவோடும் தைரியத்தோடும் தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களே உண்மையான கல்வி அறிவு பெற்றவர்கள். அறிவு, முட்டாள்தனம், நல்லது, கெட்டது, நன்னடத்தை, கொச்சைத்தன்மை போன்றவற்றை உணர்ந்து இவற்றில் சரியானதை தேர்ந்தெடுத்து கொள்ளும் திறமை உடையவர்கள் யாரோ அவர்களே உண்மையான கல்வி அறிவு பெற்றவர்கள். நீங்கள் கேட்கும் சரியான கேள்விகள் எல்லாவற்றிற்கும் விடை அறிந்துள்ளவரே வல்லுநர் ஆவார். அவரே சிறந்த கல்வி அறிவு படைத்தவர் ஆவார். இந்த குணாதிசயங்கள்லாம் இருக்கிறவங்க உண்மையான கல்வி அறிவு படைத்தவர்கள். அந்த கல்வி அறிவை நம்ம எப்படி வளர்த்துக்கிறோம் அப்படின்னா நல்ல பண்புகள் மூலமாக தான் வரும். அந்த பண்புகளை எப்படி கற்றுக்கிறோமோ, நல்ல விஷயங்கள் கேட்கறது, நல்ல விஷயங்களை பார்க்கறது இதன் மூலமாக தான் வரும். நம்ம உண்மையான கல்வி வெறும் பாடப்புத்தகத்தை மட்டும் படிச்சுட்டா வந்துடாது. அதுக்கு நல்ல அனுபவங்களும் வேணும். அனுபவம் வாய்ந்தவர்கள் சொல்லக்கூடிய நல்ல நற்சிந்தனைகளையும் கேட்கணும். இதன் மூலமாக தான் அந்த உண்மையான கல்வி அறிவு வரும். இதை எப்படி வளர்த்துக்கலான்றது உங்கள் கையில் தான் இருக்குது. இது நல்ல தகவலாக இருந்தால் எடுத்துக்கோங்க. எனக்கு தொடர்ச்சியாகவும் கோர்வையாகவும் வீடியோலெல்லாம் பேச தெரியாது. ஸோ நீங்கள் என்னைய பார்க்காதீங்க. நான் சொல்ல வர கருத்தை மட்டும் நீங்கள் உள்வாங்கிக்கோங்க. அதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்றதை உங்கள் சிந்தனைக்கு எடுத்துக்கோங்க. நன்றி.